எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நலமாக மகிழ்ச்சியாக வாழ்வோம். இந்த புண்ணியத்திற்கு நாம் கூடியிருக்கும் யோகியாரின் அற்புத இல்லம்தான் தமிழகத்தின் பிரதான நகரங்களில் சிவகங்கை சீமையில் Kanadukathan செட்டிநாட்டில் இருக்கக்கூடிய இந்த யோகியாரின் யோக அரண்மனையில் நம்ம சந்திக்கிறோம். இந்த யோக அரண்மனைக்கு தலைவராக இருக்காங்க. அவங்க வழிநடத்தி செல்லும் பாதை என்பது அந்த ஆதனூர் கிராமத்தில் ஒரு அற்புதம் நிறைந்த இயற்கை எழில் கொஞ்சம் பல்லுயிர் பெருக்கங்களின் சங்கமத்தில் ஐயா யோகியாரின் ஆசிரமம், வாழ்வியல் ஆசிரமம் இருக்கிறது. அது உலகளாவிய ஆசிரமம். அந்த உலகளாவிய ஆசிரமத்தின் முன்னோடிதான் யோகியாரின் உள்ளத்தை, தனது உள்ளத்தை உலக அரங்கிற்கு இந்த மனிதவள மேம்பாட்டிற்கு சமர்ப்பித்துள்ளார்கள். அவர்களுடைய அந்த தாத்தா அண்ணாமலை செட்டியார், மேதகு அண்ணாமலை செட்டியார் அவர்கள், S S A Annamalai Chettiar அவர்கள், எஸ் ஏ அண்ணாமலை செட்டியார் அவர்கள் இந்த முன்னோடியாக இருக்கிறதுல ரொம்ப சிறப்பு. இந்த மண்ணிற்கும் பெருமை, இந்த மனித வளத்திற்கும் பெருமை. அவர்கள் இயற்கையோடு இயற்கையோடு இணைந்த வாழ்வியல் இந்த உலக மனித இனத்திற்கு பெரும் பாக்கியம். ஆகவே ஒவ்வொருவரும் இந்த அமைதி பொருந்திய, யோகம் பொருந்திய, இல்லறம் பொருந்திய, நல்லறம் பொருந்திய நலம் வாய்ந்த வாழ்வியலுக்கு நாடி வாருங்கள் செட்டிநாட்டிற்கு. யோகி ராமையாவின் ஐயாவின் புகழை உலக அரங்கில் எடுத்துச் செல்லுங்கள். மரணமில்லா பெருவாழ்விற்கும் ஊனமில்லா பெருவாழ் பெருவாழ்விற்கும் அவருடைய பேரறிவு ரகசியங்கள் மிக பொருத்தமானதாக இருக்கும். ஆகவே ஐயாவின் வழிகாட்டுதலும் இளம் சீடர்களின் வழிகாட்டுதல்களும் நெறிகாட்டுதல்களும் இந்த இளம் தலைமுறைக்கு இல்லற வாழ்வோடு கூடிய நல்லற வாழ்க்கை மேம்பட இயற்கை பேரறிவோடு வழங்குகின்றோம். அவர்களுடைய வாழ்க்கை ரகசியம் இந்த கட்டிடக்கலைகள், கோசாலை, அதாவது பசு வளர்ப்பு, அதாவது ஒரு வீடுன்னு இருந்தா மாட்டு கொட்டகை அவசியம், வீடுன்னு இருந்தா கோழி வளர்ப்பு அவசியம். அப்ப ஒரு வீட்டு ரகசியத்தை ஒரு மாடோ கோழியோ சொல்லுதுன்னா அதுதான் உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர் மெய்யெழுத்து, ஆயுத எழுத்து. அப்ப உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர் மெய்யெழுத்துக்கு குழந்தை பாக்கியம் காரணமா இருக்கும் பொழுது அந்த சிவ வாழ்க்கை தப வாழ்க்கையில் இந்த உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர் மெய்யெழுத்து, ஆயுதம் இல்லா பிறப்பிற்கு அந்த பசு கூட்டங்கள் தன்னுடைய கர்ப்பப்பை ரகசியமும் தாய் தமிழ் உறவு தமிழச்சியின் கர்ப்பப்பை ரகசியமும் பத்து மாதங்கிறத உலகளவுல நிரூபிச்ச இனம் தமிழினம். பேர்பட்ட தமிழினத்தில் நம்மெல்லாம் பிறந்து அந்த முருகனுடைய வாகனம் மயிலாக இருப்பினும் முருகனுடைய கொடி சேவல் கொடியும். ஆகவே சேவல் குடியிருக்கும் வீடும் சிறப்பு வாய்ந்த கோழி அடைகாக்கும் குடும்பமும் பசு குடியிருக்கும் மாட்டு கொட்டகையும் அந்த பசு பாரம்பரியத்தின் வெள்ளாமை விளைச்சலும் தமிழ் பாரம்பரியத்தை ஆளுமையோடு அறிவியலோடு ஆன்மீகத்தோடு இயற்கையோடு இணைத்து மரணமில்லா பெருமாளுக்கு மகத்துவத்தோடு அழைத்துச் செல்வதற்கு நாமும் ஒரு காரணம், நம்முடைய யோகியாரும் ஒரு காரணம், அவருடைய கொள்கைகளை எடுத்துச் செல்லும் ஐயாவும் ஒரு காரணம், அதை வழிகாட்டி வழிநடத்தி செல்லும் இளைஞர் பட்டாளமும் ஒரு காரணம். இணையுங்கள் இயற்கையோடு, இயற்கை இந்தியா வளரட்டும், யோகியாரின் புகழ் பரவட்டும். நன்றி, நன்றி, நன்றி.